ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் உங்கள் அக்ரி பாண்டியன் பேசுகிறேன். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிக முக்கியமான நாள்னே சொல்லாங்க. நம்ம மறைந்த கேப்டன் புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்களுக்கு பத்மபூஷன் விருது கொடுத்து இந்திய அரசாங்கம் வந்து கௌரவப்படுத்தியிருக்குங்க. ஸோ இந்த விருது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தாமதிக்கப்பட்ட விருதா இருந்தாலும் நம்ம மறைந்த கேப்டன் புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்களுக்கு இது ஒரு மிகப்பெரிய பாராட்டத்தக்க ஒரு விருதுன்னே சொல்லாங்க. கேப்டனுக்கு பத்மபூஷன் விருது கொடுத்த இந்த நாள்ல நம்ம கேப்டன் புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்களை பத்தின ஒரு சில விஷயங்களை வந்து நம்ம இந்த வீடியோல ஷேர் பண்ணுவோம். வீடியோக்கு போறதுக்கு முன்னால மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ள போலாம் வாங்க. புரட்சி கலைஞர் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டு மதுரையில வந்து பிறந்தாரு. பிறக்கும் போதே வந்து பாத்தீங்கன்னா அவர் மிகவும் வந்து ஒரு செல்வாக்கான குடும்பத்துல பிறந்தவர்னே சொல்லாங்க. சினிமாவில நடிக்கக்கூடிய ஒரு கதாநாயகன் அப்படின்னு நாம எடுத்துக்கிட்டோம்னா திரை வாழ்க்கையில மட்டும் கதாநாயகர்களா இருப்பாங்க. வெளியில வந்து பாத்தீங்கன்னா ஒரு சில கதாநாயகர்கள் கதாநாயகர்களா இல்லாம அதுக்கு அப்பாற்பட்டு ஒரு சாதாரண மனிதனா தான் வாழ்ந்துட்டு இருப்பாங்க. ஆனா நம்ம கேப்டன் புரட்சி கலைஞர் விஜயகாந்த் இது எல்லாருக்கும் அப்பாற்பட்டவர்னே சொல்லாங்க. ஸ்கிரீன்ல எப்படி கதாநாயகரா இருக்காரோ அதை விட தன்னுடைய ரியல் வாழ்க்கையில அதை தாண்டி நூறு சதவீதம் ஒரு மிகப்பெரிய கதாநாயகன் யாருன்னு வந்து பாத்தீங்கன்னா நம்ம கேப்டன் புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்கள் தாங்க. அதுக்கு மிக முக்கிய காரணம் அவர் அரசியல் வாழ்க்கைக்கு வரத்துக்கு முன்னாலே வந்து பாத்தீங்கன்னா சினிமாவில் இருக்கும்போது நிறைய ஏழை எளியவர்களுக்கு வந்து உதவி செஞ்சிருக்காருன்னே சொல்லலாம். வழக்கமா ஒரு சினிமா நடிகன்னா தன்னை சார்ந்த ஒரு திரை நட்சத்திரங்களுக்கும் தன்னை சார்ந்த ஒரு துறைக்கு மட்டும்தான் செய்வாங்க. ஈவன் நம்மளே கூட எடுத்துங்க, நம்ம கூட ஒர்க் பண்றவங்களுக்கு, நம்ம சொந்தக்காரங்களுக்கு, இவங்களுக்கு மட்டும்தான் நம்ம நல்லா செய்வோம். ஆனா நம்ம புரட்சி கலைஞர் கேப்டன் விஜயகாந்த் அப்படி இல்லாம அதை தாண்டி பொதுவான வாழ்க்கையில இருக்கக்கூடிய ஒரு சாதாரண ஏழை எளிய மக்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கல்விக்கு உதவுறது, சாப்பாட்டு இருபத்தி நாலு மணி நேரமும் தன்னோட வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா ஏழை எளியவங்களுக்கு சாப்பாடு போறது, இந்த மாதிரி திரை வாழ்க்கையை தாண்டி ஒரு சாதாரண எளிமையா வாழக்கூடிய மனிதர்களுக்கும் ஒரு கதாநாயகனா தோன்ற ஒரு மிகப்பெரிய நடிகர் யாருன்னு வந்து பாத்தீங்கன்னா நம்ம கேப்டன் புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்கள் தாங்க. தமிழ் சினிமாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு இனிக்கும் இளமை அப்படின்ற திரைப்படத்தின் மூலியமா ஒரு சின்ன வில்லன் கதாபாத்திரத்துல அறிமுகமான நம்ம கேப்டன் புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்கள் அதுக்கப்புறம் நிறைய திரைப்படங்கள்ல ஒரு மிகப்பெரிய கதாநாயகனா நடிச்சு தமிழ் சினிமாவையே புரட்டி போடுற அளவுக்கு ஒரு சக்தி வாய்ந்த நட்சத்திரமா வந்தார்னா அதுக்கு காரணம் அவருடைய கடுமையான உழைப்பு அப்படின்னு தாங்க நம்ம சொல்ல முடியும். நம்ம கேப்டன் புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்கள் ஒரு கதாநாயகனா மாறினதுக்கு அப்புறம் கூட வந்து பாத்தீங்கன்னா அவர் கூட வந்து நிறைய கதாநாயகிகள் நான் ஹீரோயினா நடிக்க மாட்டேன் அப்படின்னு எல்லாம் அவாய்ட் பண்ணியிருக்காங்க. அது காரணம் என்னன்னு வந்து பாத்தீங்கன்னா அவரோட தோற்றம். இதை நம்ம கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் ஒரு பேட்டிலேயே சொல்லியிருப்பாரு. என் கூட நடிக்க மறுத்த கதாநாயகிகள் எத்தனையோ பேரு, என்னை வச்சு படம் டைரக்ஷன் பண்ண மறுத்த டைரக்டர்கள் எத்தனையோ பேரு, என்னை வச்சு படம் தயாரிக்க மாட்டேன்னு சொன்ன ப்ரொடியூசர்ஸ் எத்தனையோ பேரு. ஆனா அது எல்லாத்தையும் மீறி நீ நான் வந்து ஒரு பெரிய தமிழ் சினிமாவில் நடிகனா இருக்குன்னா, ஒரு ஹீரோவா இருக்குன்னா அதுக்கு காரணம் என்னுடைய தன்னம்பிக்கை தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. தமிழ் சினிமாவில் ஒரு காலகட்டத்துல போலீஸ்காரங்கனாவே மக்களுக்கு எதிரானவங்க, போலீஸ்காரங்கன்னா வந்து பாத்தீங்கன்னா மக்களோட விரோதிங்க அப்படின்னு வந்து காட்டப்பட்ட காலத்துல காவல்துறையை சேர்ந்தவங்களும் போலீஸ் அதிகாரியும் வந்து மக்களோட நண்பன் அப்படின்னு எடுத்து கூறி நிறைய திரைப்படங்கள்ல போலீஸ் அதிகாரியா நடிச்சவர் யாருன்னு வந்து பாத்தீங்கன்னா நம்ம கேப்டன் புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்கள் தாங்க. கிட்டத்தட்ட முப்பது திரைப்படங்களுக்கு மேல போலீஸ் அதிகாரியா தமிழ் சினிமாவில மட்டும் இல்லைங்க, இந்திய சினிமாவிலேயே அதிக அளவுல போலீஸ் அதிகாரியா நடித்த ஒரே ஒரு நடிகர் யாருன்னு வந்து பாத்தீங்கன்னா நம்ம கேப்டன் புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்கள் மட்டும்தாங்க. தமிழக அரசியல் வரலாற்றிலேயே கட்சி ஆரம்பிச்சு குறுகிய காலத்திலேயே அதிக அளவுல சாதிச்சவங்க ரெண்டு பேர் தாங்க சொல்ல முடியும். ஒண்ணு நம்ம புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள், ரெண்டு நம்ம கேப்டன் புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்கள். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் கட்சி ஆரம்பிச்சு ஒரு சில வருடங்கள்லேயே வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டோட முதலமைச்சர் ஆனார். நம்ம புரட்சி கலைஞர் விஜயகாந்த் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு தேசிய முற்போக்கு திராவிட கழகம் தேமுதிக அப்படின்ற கட்சி ஆரம்பிச்சு ரெண்டாயிரத்தி பதினொன்னுலேயே வந்து பாத்தீங்கன்னா எதிர்கட்சி தலைவரா சாதனை பண்ணாருங்க. ஸோ இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம கேப்டன் புரட்சி கலைஞர் அவர்களுக்கு மட்டும்தாங்க சாத்தியம். தமிழகத்துல மாபெரும் அரசியல் சக்திகளாகவும் மாபெரும் தலைவர்களாகவும் இருந்த புரட்சி தலைவி செல்வி ஜெ ஜெயலலிதா அவர்களுடைய மறைவுக்கு அப்புறமும் டாக்டர் கலைஞர் மு கருணாநிதி ஐயா அவர்களோட மறைவுக்கு அப்புறமும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு வெற்றிடம் இருந்தது. அந்த வெற்றிடத்தை வந்து பாத்தீங்கன்னா நம்ம கேப்டன் புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்கள் நல்ல நிலையில இருந்திருந்தா நிச்சயமா வந்து பாத்தீங்கன்னா அவர் முதல்வராக சாதிச்சிருப்பாருங்க. ஆனா ஒரு சில உடல் நல குறைவு காரணமாகவும் அவருக்கு உடம்புல ஏற்பட்ட ஒரு சில பிரச்சனை காரணமாகவும் அவரால் நார்மலா இருக்க முடியலைங்க. ஒருவேளை நம்ம கேப்டன் புரட்சி கலைஞர் அவர்கள் நார்மலா இருந்திருந்து ஒரு சாதாரண அவருடைய உடல் நலம்லாம் வந்து பாத்தீங்கன்னா நல்லா ஆக்டிவா இருந்திருந்தா இன்னைக்கு நம்ம தமிழகத்துக்கு அவர் முதலமைச்சரா இருந்துட்டு தான் இறந்திருப்பாரு அப்படின்றதுல எந்தவித மாற்று கருத்தும் இல்லைங்க. சோ இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும் அப்படின்ற வார்த்தைக்கு எடுத்துக்காட்டா புரட்சி தலைவர் எம்ஜிஆர் மட்டும் இல்லைங்க, நம்ம கேப்டன் புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்களும் வாழ்ந்து சாதிச்சாருன்னே சொல்லாங்க. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம கேப்டன் புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்களுக்கு பத்மபூஷன் விருதை இந்திய அரசாங்கம் கொடுத்து கௌரவப்படுத்திருக்கு. இது வந்து ஒரு தாமதிக்கப்பட்ட விருதா இருந்தாலும் இன்னைக்காவது அந்த விருதை கொடுத்திருக்காங்க அப்படின்னு நினைக்கிறப்ப மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த விருதை கொடுத்த நம்ம இந்திய அரசாங்கத்துக்கு ஒரு மிகப்பெரிய நன்றி. இந்த நேரத்துல நம்ம கேப்டன் இங்க இல்லையே அப்படின்றத நினைச்சாதாங்க மனசு ரொம்ப வருத்தமா இருக்கு. ஸோ அந்த வருத்தத்தோட உங்ககிட்ட இருந்து நான் விடைபெறேன். நன்றி, வணக்கம்.